எங்கள் பெரியம்மாவோட காரு. வாங்க போகலாம். இது எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அவங்களோட காரு. இது எங்கள் தாத்தா காரு, இது எங்கள் பெரியப்பா காரு. அப்படியே இப்படி போனால், மோனா மோனா, இது வந்து எங்கள் பெரியம்மா வச்சுருக்க வீட்டோட விவசாய தோட்டம். நம்ம போகலாமா? ஐயோ சாரி காய்ஸ். இது போய் உள்ளே போகலாமா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இதுக்குள்ள, ஏன்னா முள்ளு கிள்ளு குத்திடக்கூடாது. எங்கள் கால்ஸ் இங்கே ஒரு ரோஜா பூ பாருங்கள். இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. பொண்ணு வண்டு இருந்தால் இருக்கும். இது வந்து மாங்கன்னுன்னு வச்சுக்கோங்க, மாங்கன்று தான். இது வந்து ரோஜா செடி, ரோஜா பூ. இங்கே பாருங்கள், தாமரை மாதிரி அழகாக ஒரு பூ வந்திருக்கு. இது வந்து இங்கே பார்த்தீங்களா, குட்டியாக ஒரு செடி வந்திருக்கு. இது வெத்தலை செடி பார்த்துக்கோங்க. இப்படி போகலாம். இப்படி போய் இங்கே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, அது பக்கத்தில் பூக்கள். இந்த பூவை நம்ம அவங்களுக்கு தெரியாது. நான் இப்போ வந்து எங்கள் பெரியம்மா கிட்ட டிசம்பர் பூ வச்சுருக்கோம். நாங்கள் டிசம்பர் பூ இந்த மாதிரி வச்சுருக்கோம். நாங்கள் டிசம்பர் பூ வச்சு நாங்கள் இப்போ சாப்பாடு பண்ண போகிறோம். நாங்கள் டிசம்பர் பூ வச்சு நிறையா பண்ணலாம். இது வந்து ஒன்றும் ஹெல்த்தியானது தான், ஆனால் ஒன்றும் ஆகாது. இதில் சாப்பிட்டா சாப்பிட்லாம். டிசம்பர் பூவிலே ஒரு காய் இருக்குது. அந்த காய் எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாவோட அம்மாவோட பாட்டி தான் சொன்னாங்க. எங்கள் பாட்டி கொஞ்சம் பூவை பறிச்சுக்கலாம். எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டேன் பூ, அதனால தான் பறிக்க விட்டாங்க. இல்லை ஒரு மாங்கன்று செடி, அது ஒரு வேப்பலை செடி. அப்படியே நம்ம வந்த வழியிலேயே போகலாமா? அதே மாதிரியே ஏறி மேலே போய் நம்ம கட்டையை எதில் எடுத்தோமோ அவங்களுக்குள்ளேயே வச்சு ஒரு லாக் போட்டிருப்பாங்கல்ல, அந்த லாக்கை வச்சு லாக் பண்ணிக்கலாம். ஐயோ வரமாட்டேங்குதே. இந்த பூவை கீழே வச்சுக்கலாம். ஓகே, கட்டையை எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஓகே, பூவை கீழே அங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள். இந்த பூவெல்லாம் வச்சு நாங்கள் நிறைய இங்கே பார்த்தீங்களா, இது வந்து அந்த ஐர மீனுக்கு இருக்கும்ல பின்னாடி வால், அந்த வால் மாதிரி இருக்குது. அந்த கோல்டன் ஃபிஷ்க்கும் இருக்கும், அந்த வால் மாதிரி இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன உள்ளே நிறைய ட்ரெஸ் வச்சுருக்காங்க, செடி வச்சுருக்காங்க. இது வந்து சாரி, இது வந்து நம்ம வெத்தலை செடி. இது ஏதோ வேப்பலான்னு நினைக்கிறேன். இது வந்து பாருங்களா, ஒரு கிளிட்டர்ஸ் பூ. கிளிட்டர்ஸ்.
நான் இது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து ட்ரீஸ் அது அழகுக்கு வச்சிருக்க ட்ரீஸ். இதுவும் அழகுக்கு வச்சிருக்க ட்ரீஸ். இதுவும் அழகு தான். இது ஆனால் பச்சை பச்சைன்னு அழகாக இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாதிரி. அப்புறம் மணி பிளான்ட். அப்புறம் இந்த சைடு அப்படியே போனால் இங்கே ஒரு செடி. ஆ, கையில் குத்திருச்சு. இது ரோஜா செடி. இது அந்த மாதிரி ஒரு மொட்டு வந்திருக்கு, ரெண்டு மூணு மொட்டு. நான் அதான் ஒரு செடி, அதுக்கடுத்து ஒரு செடி, அதுக்கடுத்து நம்ம இது ரோஜா பூ செடி. அதுக்கடுத்து இப்படி போனால் ஃபுல்லாமே இது வந்து மதுராணி. அப்புறம் செடி, மணி பிளான்ட் எல்லாமே இதில் இருக்குது. அது வரைக்கும் தான் இருக்குது. அப்புறம் வேணால் பின்னாடி தான் இருக்கும்.